வணக்கம், good morning, happy morning, wonderful morning. வாழ்க்கையில் எதை பெருசாக பண்ணணும்னு நினச்சாலும் சில இம்பார்ட்டன்ட் விஷயங்கள் இருக்குது. பணத்தை பெருசாக சேர்க்கணுன்னாலும் நீங்கள் இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். நேற்று ஒரு பெரிய ஃப்ரெஞ்ச் மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டரை பற்றி படிச்சுட்டு இருந்தேன். வாயில் பேர் நுழையாததுனால ப்ராக்டிஸ் பண்ணிட்டு ஒரு நாளைக்கு கழிச்சு சொல்கிறேன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, சம்டைம்ஸ் இன் வேல்யூ இன்வெஸ்டிங் ஒரு 10 வருஷம் கூட போயிடுங்கிறார். The great பஃபெட்டுக்கு வந்து 2000ல் அவனை எல்லாரும் கோமாளின்னு சொன்னாங்க. ஏன்னா அவர் டெக்னாலஜி ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணலை. ஒரு 5 வருஷத்துக்கு அண்டர் பர்ஃபார்மன்ஸ். இப்போ வந்து ஆப்பிள் அவர் விற்றதை முட்டாள்தனம் அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கி ஆப்பிளில் சைனா மார்க்கெட்டே காலி. ஸோ ஒரு பீரியடுக்கு அப்புறமா அமெரிக்கன் ஸ்டாக்ஸும் அடி வாங்குது. அவர் கரெக்டாக கேஷாக $350 பில்லியன் வச்சு உட்காந்துட்ருக்கிறார். அவருக்கு வந்து ஒரு வருஷத்தில் அமெரிக்காவில் ட்ரம்ப் பண்ணுறதெல்லாம் பார்த்தா ஒரு பெரிய பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி வருமோ அப்படிங்கிறதுக்காக தான் அவர் வெயிட் பண்ணுறார். அதுதான் இம்பார்ட்டண்ட்டு. இந்த ஆட்டிடியூடை நீங்கள் லைஃப்பில் வச்சுக்கணும். எப்போ நம்மளுக்கு வாய்ப்பு வரும்னு தெரியாது. அதனால ஃபுல்லாக கேஷ்லேயும் இருக்கக்கூடாது. அந்த பேலன்சிங் உங்களுக்கு பண்ண தெரியணும். அதனால் இந்த பிரின்சிபலை நான் என்ன நினைக்கிறேன்னா, நீங்கள் வந்து decades are greater than days. அதனால் ஸ்பினோசான்னு ஒரு பெரிய ஹெரிட்டிக் ஜூ ஒரு ஃபிலாசபர் இருக்கான். அவன் என்ன சொல்கிறான், when you look at things with an aspect of eternity, you become எட்டர்னிட்டிங்கிறான். அதனால் இந்த லாங் டேர்ம் விஷனுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். எனக்கு லைஃப்பில் ரொம்ப நாள் உண்டு. சம்டைம்ஸ் அது லாஸ்ட் மினிட்ல கோல் அடிக்கிற மாதிரி வரும். அதனால் நம்ம கரெக்டாக ஸ்டெப் பை ஸ்டெப் லீனியராக பண்ண முடியாது. இந்த 7 Effective Habits of Highly Successful பீப்புளுங்கிற புக்கை உங்களுக்கு இங்கே பேசியிருக்கிறேன். அதில் என்ன சொல்லுவான்னா, put the end at the ஃபஸ்ட்டுமா. அதாவது உங்கள் காலம் முடிஞ்சப்புறம் உங்களை பற்றி என்ன எழுதணும் அப்படிங்கிறது முதலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். நம்ம டைமில் ரீசண்டாக 2 பெரிய மகான்களை போன வருஷம் விட்டுட்டோம் இந்தியாவில். ஒன்று ரத்தன் டாட்டா, இன்னொன்று டாக்டர் மன்மோகன் சிங். அது என்னதான் மற்றவங்களுக்கு அவங்க பிடிக்காமல் போயிருந்தாலும் ஒரு பப்ளிக் அவுட்போரிங் ஆஃப் க்ரீஃப் வந்தது. பல பேர் பல ட்ரிபியூட்ஸ் கொடுத்தாங்க. உலகத்தில் இருக்கிற பல ஏரியாலேருந்து ட்ரிபியூட்ஸ் கொடுத்தாங்க. அவங்களே அவங்க லைஃப்பை பற்றி அப்படி தான் இருக்கணும்னு எழுத மாட்டாங்க. அதனால் உங்கள் காலத்துக்கு அப்புறம் உங்களை பற்றி என்ன எழுதணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதுதான் உங்கள் லாங் டேர்ம் கோல். அதை வந்து நீங்கள் 5 வருஷம், 10 வருஷம் கோல், 15 வருஷம், 20 வருஷம் கோலாக நீங்கள் பார்த்து நடத்தணும். இந்த ஷார்ட் டேர்ம் கோல்ஸ் வின்ஸுங்கிறது ஆர் ஃப்ளீட்டிங். அப்படின்னா சின்ன சின்ன வின்னுங்கிறது மறந்து போயிடும். இப்போ கிரிக்கெட் மேட்ச் நான் வந்து இவ்வளோ வருஷமாக பார்க்குறேன். என்னால் 5 பெரிய மூமெண்ட்டு சொல்ல முடியும். நான் பார்த்த மேட்ச் ஆயிரக்கணக்கான மேட்சை நான் பார்த்துருப்பேன். T20, one day, test match, Ranji trophy, புச்சி பாபு எல்லாம் பார்த்துருப்பேன். இதில் என்னால் 5 ஐகானிக் மூமெண்ட் உடனே சொல்ல முடியும். ஆனால் இது கிரிக்கெட் சேனல் கிடையாது. அதனால நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இதை இந்த ஷார்ட் டேர்ம் டெய்லி நடக்கிற ஈவெண்ட்டை மறந்துடுவோம். நாளைக்கு இந்தியாவுக்கு வந்து இங்கிலாந்துக்கு ஒரு T20 நடக்குது, அது யாருக்குமே ஞாபகமாக இருக்காது. ஆனால் குண்டப்ப விஸ்வநாத் 1970s மெட்ராஸில் 97 அடித்தது யாராலும் மறக்க முடியாது. ரீசண்டாக அதோட 50th ஆனிவர்சரியை கூட கொண்டாடினாங்க. ஒரு இன்னிங்ஸில் அவர் செஞ்சுரி கூட அடிக்கலை, ஆனால் 50 வருஷம் கழித்து அதை கொண்டாடினாங்க. அதனால் இம்பேக்ட்டுங்கிறது அதுதான். அதனால் பெருசாக யோசிங்க, பெருசாக யோசித்து பிளான் பண்ணுங்க. இதுதான் இம்பார்ட்டண்ட்டு. அண்ட் லாங் டேர்மில் நீங்கள் என்ன ப்ராக்ரஸ் பண்ணுறீங்கன்னு பாருங்கள். எங்கள் அம்மா சொல்லுவாங்க, குழந்தை பிறக்கணுன்னா அரச மரத்தை சுற்றணும்பாங்க. ஒரு வாட்டி அரச மரத்தை சுற்றிட்டு வயிற்றை தடவினீங்கன்னா குழந்தையெல்லாம் பிறக்காது. அதுக்கு பல வேலை செய்யணும். 10 மாதம் கழிச்சு தான் குழந்தை பிறக்கும். கடவுள் ட்ரை பண்ணால் கூட, மனசு வச்சா கூட 10 மாதம் கழிச்சு தான் பிறக்கும். அதனால் லாங் டேர்ம் ப்ராக்ரஸை அப்பப்போ நீங்கள் மெஷர் பண்ணணுங்கிறது என்னோட ஐடியா. இதை தான் இன்வெஸ்டிங்லேயும் நாங்கள் சொல்லுவோம், இமீடியட் கிராட்டிஃபிகேஷன் போகாதீங்க, கிராட்டிஃபிகேஷனை டிலே பண்ணுங்க. இந்த இடத்துல மார்ஷ்மெல்லோ டெஸ்ட்டை உங்களுக்கு ஞாபகப்படுத்தி வச்சுருக்கிறேன். டிசிஷன்ஸ் நீங்கள் பெட்டராக எடுக்கிறதுக்கு ஒவ்வொரு டைம் வரும். சம்டைம்ஸ் குட்டி சுச்சுவேஷன் நம்மளுக்கு அகேன்ஸ்டாக இருக்கலாம். ஒரு லாங் ஹொரைசன் இருந்தால் தான் இம்பல்சிவ் டிசிஷன் நம்ம பண்ணாமல் இருப்போம். இதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள் திரும்பி கிரிக்கெட்லன்னு சொல்கிறேன். சிட்னின்னு ஒரு இடத்துல டெண்டுல்கர் கடைசி வாட்டி ஆஸ்திரேலியாவில் ஆட வரான் 2003ஓ 4லேயோ. அந்த சீரீஸ் ஃபுல்லாக outside the off stump edge பண்ணி அவுட் ஆகிடுவான் அடிக்க போய். அதனால் அந்த இன்னிங்ஸில் ஆஃப் ஸ்டம்புக்கு வெளியே ஆடக்கூடாது, நம்ம ஆஃப் ஸ்டம்பு பக்கமே தொடக்கூடாதுன்னு ஆடிட்டே இருந்தோம். கவர் மிட் ஆஃப் பக்கம் அடிக்காமையே 241 ரன் அடித்தானோ ஏதோ 200க்கு மேலே ரன் அடித்தான். அந்த இன்னிங்ஸை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த இன்னிங்ஸ் எதுக்கு இப்போ பாப்புலராக இருக்குன்னா, கோலி அது மாதிரி ஆட முடியலையே அப்படின்னு பேசுகிறாங்க. டெண்டுல்கர் டெண்டுல்கர் தான், கோலி கோலி தான். பட் இது விஷயத்தை நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, டிசிஷனுங்கிறது கரெக்டாக எடுக்கணும், பல வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணும், கரெக்டாக ஆடணும். அதனால ஒரு லாங்கர் விஷன் இருந்தால் தான் இது மாதிரி ஆட முடியும். ஸோ இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கங்க. 10 வருஷ பிளான், 5 வருஷ பிளானுங்கிறது இம்பார்ட்டன்ட். அப்புறம் லாங் டேர்ம் சக்ஸஸ்ங்கிறது a series of short term victories. அந்த series of short term victories இல்லைன்னா நம்மளால் லாங் டேர்மில் ஜெயிக்கவே முடியாது. அடுத்தது, today is always more important than tomorrow. வாழ்க்கையில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும், உங்கள் ஃப்யூச்சர் சூப்பராக இருக்கணும்னா இன்றைக்கி என்ன பண்ணுறீங்கிறது தான் நாளைக்கு டிட்டர்மின் பண்ண முடியும். ஐடிசி 150 ரூபாயில் இருக்கிறச்ச பட்டனை தட்டி வாங்கினாதான் இன்றைக்கி 440 ரூபாய்க்கும் 10 ஷேருக்கு ஒரு share ஐடிசி ஹோட்டல் கிடைக்கிறதுக்கும் குசியாக இருக்கும். சத்தியம் விழுந்த அன்னைக்கு 63 ரூபாய்க்கு பட்டன் அமுக்கினா தான் டிசிஎஸ் இன்றைக்கி 4000 ரூபாயில் உங்களால் என்ஜாய் பண்ண முடியும். வாழ்க்கையில் அதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதில் நான் இங்கிலீஷில் ஒரு ப்ராவர்ப் உண்டு, டுமாரோ நெவர் கம்ஸ்னு. அதனால் போஸ்ட்போனிங் ஆக்ஷன்ஸ் டு டுமாரோ ரொம்ப தப்பு. இன்றைக்கி இம்பார்ட்டண்ட்னா இன்றைக்கி ஆக்ஷன் எடுங்க. It is the only time you control. இப்போது நான் உங்களுக்கு முன்னாடி பேசுகிறேன், கேமராமேன் ஃபோனை பார்த்துட்ருக்குறான். அதை நம்மளை டிஸ்டர்ப் பண்ண விடக்கூடாது. நம்ம கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணிக்கணும். இந்த நெரேட்டிவை பற்றி கரெக்டாக பேசுகிறச்ச சின்ன சின்ன ஸ்டெப்புங்கிறது மொமெண்டம் க்ரியேட் பண்ணும். எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சிங்கிள் சிங்கிளாக அடித்து ப்ரெஷர் சடனாக பார்த்தா ஸ்கோர் போர்டு ஏறி போலர் மேலே ப்ரெஷர் ஏறுமோ அது மாதிரி தான் இருக்கணும். எடுத்த உடனே 4 6ன்னு அடிக்க போனேன்னா காணாமல் போயிடுவேன். அடுத்தது டெய்லி ப்ராக்ரஸுக்கு கமிட் பண்ணு. காம்பவுண்டிங்கை பற்றி பல வாட்டி பல இடத்துல உங்களுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் எஃபர்ட் அக்யூமுலேட் பண்ணிகிட்டே போனீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு பீரியட் ஆஃப் டைம் காம்பவுண்ட் ஆகும். கன்சிஸ்டண்ட்டாக பண்ண பண்ண உங்கள் ரிசல்ட் சூப்பராக இருக்கும். அதனால டெய்லி என்ன பண்ணுறீங்கிறத டெஃபினட்டாக பாருங்கள். டெய்லி இப்போ எனக்கு எக்ஸசைஸ் பண்ணணுங்கிறது ஒரு ஹேபிட்டு. நான் பண்ணலைன்னா எனக்கு தான் லாஸ். அதனால் டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸசைஸ் பண்ணணுங்கிறது எனக்கு. உங்களுக்கு 500 பேஜ் படிக்க முடியலையா, ஒரு பேராகிராஃபில் படிக்க ஆரம்பிங்க. ஒரு பேராகிராஃப் 2 பேராகிராஃப் ஆகும், 2 பேராகிராஃப் 3 பேராகிராஃப் ஆகும். கடைசியில் உங்களால் பல விஷயங்கள் பண்ண முடியும். இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுங்க. But do it today, do it now. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஃபேஸ்புக்கில் என் பேஜில் ரெகுலராக கண்டென்ட் நாங்கள் போட்டுட்ருக்கோம். என் பேஜ் Anand Srinivasan. இதில் நியூவாக ஃபேஸ்புக்குக்குன்னு ப்ரொடியூஸ் பண்ண கண்டென்ட் போடுறோம். இதை நீங்கள் ரெகுலராக வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரணுன்னா என் பேஜை லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணால் தான் உங்களுக்கு அப்டேட்ஸ் வரும். உங்களால் என்னோடய கண்டென்ட்டை பார்க்க முடியும். என்னை ஹெல்ப் பண்ணுங்கள். Please like the page and follow me.